இந்த வீடு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வெப்படை சைட்டில் நம்ம பண்ணியிருந்தோம் ஒரு சைட்டு. ஆக்சுவலாக இதான் மெயின் elevation வந்து பார்த்திங்கன்னா டார்க் கலர் பியூர் ஒயிட்டில் லாவெண்டர் கலர் ஃபினிஷிங் பண்ணியிருக்கோம். ஒரு விநாயகர் சிம்மம் போட்டு இந்த இடத்துல வந்து ஜஸ்ட் ஒரு elevation டைல் மாதிரி ஒட்டி கிளாஸ் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸ்டேர் கேஸ்க்கு வந்து ஹெட்ரூம் போடாமல் ஒரு ஈக்குவல் ஹைட்டாக வர மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கட்டி இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் ஆக போகுது. இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சின்ன ஒரு கம்ப்ளைண்ட்ஸ்க்காக வந்தோம். டேப்பில் கொஞ்சம் சால்ட்டு அந்த டைட் வச்சு லைட்டாக தண்ணி வந்து கம்மியாக வருதுன்னு சொன்னாங்க. சரி அதை வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது சரி ஜஸ்ட் இந்த வீடியோ எடுத்து ஃபினிஷிங் வீடியோ பார்க்கலாம் அப்படின்ட்டு இது வந்து கேட்டு ஃபுல்லாக எம்எஸ்ல பண்ணி கிரைன்ஸ் ஒர்க் போட்டு பண்ணியிருக்கோம். வாங்க பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா போர்ட்டிகோ கார் பார்க்கிங் டைல்ஸ் போட்டிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த elevation வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாகவே நம்ம வந்து ஆக்சுவலாக வந்து இது வந்து பார்த்திங்கன்னா மேற்கு வாசல், நம்ம வந்து வடக்கு வாசல் பண்ணியிருக்கோம். இதில் டைல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாமே போர்ட்டிகோ 12 அடி ஹைட்டு. இந்த இடத்துல ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்கோம். இதை வந்து அப்படியே சிட் அவுட் மாதிரி பயன்படுத்திட்டோம். அதுக்கு வந்து ஒரு கிரானைட் மாதிரி ஃபுல்லாக சுற்றி ஒட்டி பண்ணியிருக்கோம். இபி கேட்டில் ஸ்டேர் கேஸ் கடையில் சும்மா ஜஸ்ட் ஒரு ஸ்டோர் ரூமு, அவுட்டர் டாய்லெட் ஒன்று போட்டிருக்கோம். இந்த இடத்துல ஒரு ஸ்டேர் கேஸ். இது வந்து இந்தியன் டாய்லெட்டை நம்ம பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா டேப் ரெண்டு. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா குபேரமலைங்கிறப்ப நம்ம ஸ்டோர் ரூம் மாதிரி நம்ம பயன்படுத்திக்கலாம். ஒரு வாஷிங் மிஷினு இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். நார்மலாகவே ஒரு ஸ்டெப் மாதிரி கொடுத்து அது யூபிஎஸ் வைக்கிறதுக்கு பாயிண்டில் கொடுத்து நம்ம பண்ணியிருக்கோம். இந்த elevation full and full சுவிட்சஸ்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐஃபை பிராண்ட் போட்டிருக்கோம். இது ஜஸ்ட் அப்படியே ஃபுல்லாக சிட் அவுட் மாதிரி பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல ஒரு விண்டோ, ஒரு விண்டோ. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நேரில் பூஜா. இந்த இடத்துல ஒரு கிரானைட் ஸ்டாண்டு மாதிரி. இது வந்து main door full and full teak wood பண்ணியிருக்கோம். பண்ணி பாலிஷ் போட்டிருக்கோம், நேச்சுரல் பாலிஷ் போட்டிருக்கோம். இது மெயின் டோரோட டிசைன்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா ஹாலு 17க்கு 11. ஃபுல்லாக பார்த்திங்க அப்படின்னா ஒரு பார்ட்ரு சுற்றி ஒரு பார்டர் கொடுத்துருக்கோம். இது நேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூஜா யூனிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே டபுள் டோர் மாதிரி கொடுத்துருக்கோம். அதில் அந்த மணி பில் மாதிரி வச்சு கீழே ஒரு திட்டு, அப்புறம் ஒரு கிரானைட்டு. சைடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டெப் மாதிரி அந்த பூஜா இது அந்த ஃபோட்டோஸ்லாம் வைக்கிறதுக்கு இந்தாண்ட ஒரு 3 கல், இந்தாண்ட ஒரு 3 கல், 6. சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்ச் design மாதிரி பண்ணி இந்த பூஜை ரூம் வந்து நீட்டாக நம்ம வந்து பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா 4x3 4க்கு 3ங்கிற சைஸில் நம்ம வந்து பண்ணியிருக்கோம். இது ஹால். ஹாலில் இந்த ஹால் வந்து பார்த்திங்க அப்படின்னா டார்க் கலர் பெயிண்ட் பண்ணியிருக்கோம். க்ரீன் கலர் மாதிரி பண்ணி ஒரு கபோர்டு. இது வந்து ஒரு பெட்ரூம் டோரு. இந்தாண்ட ஒரு பெட்ரூம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மினி பெட்ரூம் மாதிரி. இதுதானே லெஃப்ட் கிச்சன். கிச்சன் வந்து பார்த்திங்க அப்படின்னா 10க்கு 8 அந்த மாதிரி. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா கிரே கலர் சுவிட்சஸ் மாதிரி பண்ணியிருக்கோம். வெளியில் அவுட்ரு ஃபுல்லாக ஒயிட்டு, உள்ளே ஃபுல்லாக க்ரே மாதிரி பண்ணியிருக்கோம். ஆர்ஓ பாயிண்ட்டு, சிங்க் ஃபுல்லாமே கிரானைட்டு, கீழே வந்து திட்டு. இப்போ இந்த டைலுக்கு அந்த டைலுக்கு பார்த்திங்கன்னா அது வந்து ஜிவிடி, அது கொஞ்சம் நார்மல். இது வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே மேட்டு, அந்த வளவளப்பு இல்லாமல் நம்ம அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டாக டார்க் கலராக, அது லைட் பீச் கலர் மாதிரி. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா டார்க் கலரில் சாக்லேட் கலர் மாதிரி நம்ம வந்து மேட் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல எல் டைப்பில் வந்து கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்கோம். மேலே லாஃப்ட்டு, இந்த இடத்துல ஒரு கபோர்டு. இது சும்மா என்ட்ரன்ஸ்க்கு வந்து ரெண்டு சைடு வந்து பார்த்திங்கன்னா பிஓபி கார்னர்ஸில் ஒர்க் பண்ணியிருக்கோம். இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம், 16க்கு 10 அப்படிங்கிறதுல மாஸ்டர் பெட்ரூம். 3 பக்கம் light colour, light sandal colour மாதிரி கொடுத்துருக்கோம். அது ஸ்டோர் ரூமு. அந்த அவுட்ரு பாத்ரூமோட லாஃப்ட் ஏரியா பார்த்திங்கன்னா டார்க் கலரில் ஒரு சின்ன design மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். இந்த பாத்ரூம் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5க்கு 6ங்கிற சைஸில் பண்ணியிருக்கோம். டேப் ஏதோ லீக்கேஜ் நாங்கள் அதனால் நம்ம வந்து பார்க்க வந்திருக்கோம். இந்த இடத்துல ஒரு கபோர்டு, ஒரு wash basin, corner wash basin. இந்தாண்ட ஒரு விண்டோ, ஆப்போசிட் சைடில் ஒரு விண்டோ. இது ஃபுல் ஃபுல் பார்த்திங்கன்னா பிங்க் கலர் மாதிரி போட்டிருக்கோம். 3 வால் வந்து லைட் பிங்க்கு, ஒரு வால் மட்டும் டார்க் கலர் கொடுத்துருக்கோம். அதில் ஒரு பட்டர்ஃப்ளை design மாதிரி பண்ணியிருக்கோம். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச்சு பாத்ரூம், மேலே வந்து பார்த்திங்கன்னா லாஃப்ட் ஏரியா அட்டாலி பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாஸ்டர் பெட்ரூம் 14க்கு 10. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 8 by 11ங்கிற சைஸில் நம்ம பண்ணியிருக்கோம். Thank you, thanks for வாட்சிங். இது மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டேர் கேஸு ஃபுல்லாக வந்து பார்த்திங்க அப்படின்னா சிப்ஸ் ஃப்ளோரிங் பண்ணியிருக்கோம். டேங்க்கு இது வந்து பார்த்திங்க அப்படின்னா துணி துவைக்கிற கல். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இங்கே துவைச்சிக்கலாம், இங்கே வந்து அலசுற மாதிரி ஒரு பைப்பு. ஒரு நல்ல ஒரு வியூ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி மேலும் கட்டுமானம் சார்ந்த தகவலுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.